ஸோ இங்கே வந்து நம்ம different types of robots manufacture பண்ணிட்டு இருக்கோம். இண்டஸ்ட்ரியல்ஸ்க்கு, schools, education, research development, hospitality இண்டஸ்ட்ரீஸ்க்கு, ரெஸ்டாரண்ட்ஸ்க்கு, அந்த மாதிரி பல வகைகள் ரோபோட்ஸ் நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அடுத்த ஒரு 2 to 3 இயர்ஸில் மோஸ்ட்லி நம்மளுக்கு ரோபோட்ஸுங்கிறது ஒரு காமனாக ஆயிரும். இப்போ பல டெவலப் கண்ட்ரீஸில் வந்து ரோபோட்ஸை வந்து நல்லபடி யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இந்தியாவில் வந்து ரோபோட்ஸுங்கிறது நம்ம எதுக்கு நம்ம உருவாக்குறோம்னா, மனிதர்கள் போக முடியாத, அதாவது ஹியூமன் ஹசார்ட் ஏரியாஸில் நம்ம வந்து டேஞ்சர் எங்கெங்கே இருக்குமோ அங்கெல்லாம் நம்ம வந்து ரோபோட்ஸ் டிப்ளாய் பண்ணுறதுக்கு தான் நம்மளோட மெயின் எய்மே. இப்போ நம்ம பின்னாடி இருக்க ரோபோட் வந்து ஒரு ரிசப்ஷன் ரோபோட். பேங்க்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ், காலேஜஸில், education இண்டஸ்ட்ரீஸில் எல்லா பக்கமும் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது என்ன பண்ணும்னா ஒரு ரிசப்ஷனிஸ்டாக ஆக்ட் ஆகும். இப்போ நம்ம ஒரு ஸ்கூல் ஆர் காலேஜஸில் வந்து நம்ம ஜாயின் பண்ணுறோம்னா ஒரு கேம்பஸ் டூர் கொண்டு போகும். manufacturing இண்டஸ்ட்ரீஸில் கிளைண்ட்ஸ் வந்து கேம்பஸ் டூர் கொண்டு போகும்னா இதுவே கொண்டு போகும். அப்பாயின்மெண்ட்ஸ் எடுக்கும், அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணும், ரிக்வெஸ்ட் கொடுக்கும். அது தவிர்த்து நம்மளுக்கு ஒரு மார்க்கெட்டிங்காக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம ப்ரொமோஷன் ஆஸ்பெக்ட்ஸ் எல்லாமே இதிலே நம்ம பண்ணலாம். அப்பார்ட் ஃப்ரம் that நம்ம ஃபேஷியல் ட்ராக்கிங், அட்டண்டன்ஸ் பர்பஸ் எல்லாமே இது ஒரு ஆல் இன் ஆல் ஒரு அட்டானமஸ் ரோபோட்டாக இது இருக்கு. ஸோ இந்த ரோபோட் வந்து நம்மளுக்கு மோஸ்ட்லி நம்ம இப்போ நீங்கள் கிரவுண்டில் யூஸ் பண்ணி பார்த்துருப்பீங்க. இது வந்து ஆல் டெரைன் ரோபோட்ஸ் சொல்லுவாங்க. அதாவது எந்த மாதிரி ஒரு மண்ணோ ஒரு தண்ணியோ அந்த மாதிரி ஒரு சர்ஃபேஸ்லையும் ஈஸியாக வந்து மூவ் ஆகும். ஸோ அந்த மாதிரி ஒரு robo, different type of robot தான். இதில் வந்து நம்ம இன்னும் நிறைய இனோவேஷன் கொண்டு வரலாம். இது நீங்கள் ஜஸ்ட் பார்க்கறது வந்து ஒரு ஸ்டார்டிங் பேசிக் லெவல் பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி ஒரு பல மடங்கு ஒரு 11 டைப்ஸ் இருக்கு ரோபோட்ஸு. ஸோ டிஃப்ரெண்ட் ஸ்டாண்டர்ட்ஸில் வந்து நம்ம இதை வந்து மெயின்டைன் பண்ணலாம். ஒரு டிஃப்ரெண்ட் இண்டஸ்ட்ரீஸ், எல்லா இண்டஸ்ட்ரீஸ்க்கும் நம்ம சர்வ் பண்ணலாம். இது வந்து 5 kgs வரைக்கும் லிஃப்ட் பண்ணும். ஒரு 16 கிலோமீட்டர் பர் ஹவர் ஸ்பீடில் ஓடும். அப்பார்ட் ஃப்ரம் that stairs, அதாவது ஸ்டெப்ஸ் ஈஸியாக ஏறும் இறங்கும். ஒரு நார்மல் டாக் பண்ணுறதை விட இது ஒரு 10 டைம்ஸ் அதிகமாகவே இதோட கெப்பாசிட்டி இருக்கு. இது ரெண்டு விதமாக இருக்கு. ஒன்று வந்து பெட் மோட் இருக்கு, இன்னொன்று அட்டாக் மோடும் இருக்கு. நம்ம டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ்லையும் யூஸ் பண்ணலாம். நம்ம ஒரு ட்ரையல் வெர்ஷன்ஸும் கொடுத்துருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் பாம் ஸ்குவாட் டிடெக்ஷன்ஸில் எங்கே வந்து இப்போ ஹியூமன்ஸுக்கு டேஞ்சராக இருக்கோ அந்த மாதிரி இடத்துலையும் நம்ம வந்து ஒரு பாம் ஸ்குவாட் மிஷின்ஸ்லேயே நம்ம இன்டகிரேட் பண்ணி இந்த மாதிரி ரோபோட்ஸ் நம்ம யூஸ் பண்ணலாம். ஈஸியாக டிடெக்ட் பண்ணுறது, ஒரு மெட்டல் டிடெக்ட் ஈஸியாக பண்ணுறது. ஸோ அந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸ்லையும் யூஸ் பண்ணலாம். மற்றபடி வந்து என்டர்டைன்மெண்ட் பர்பஸும் இருக்குது.
ஸோ நம்ம வந்து ஒரு வெட்டிங்ஸில், ஒரு பார்ட்டிஸ், ஒரு டோர்னமெண்ட்ஸ், அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் இடத்துல வந்து பிளேயர்ஸ் கிரீட்டிங்ஸ் இல்லை வெட்டிங்ஸில் வந்து ஃபோட்டோஸ் எடுக்கும், ஆட்டோமேட்டிக்காக க்ரீட் பண்ணும். ஒரு welcome பண்ணுறதுக்கு, ஒரு பொண்ணு மாப்பிள்ளை போய் சொல்கிறதுக்கு, இதுக்கு எல்லாமே நம்ம வந்து ஒரு ரெண்டலாகவும் கொடுத்துட்ருக்கோம் இந்த மாதிரி ரோபோட்ஸ். இந்த ரோபோட் வந்து நம்ம ரெஸ்டாரண்ட்ஸில் யூஸ் பண்ணுறது. ஒரு அட் அ டைமில் ஒரு மூணு டேபிளுக்கு வந்து சர்வ் பண்ணலாம். ஒரு 30 கேஜி வெயிட்டை வந்து ஈஸியாக லிஃப்ட் பண்ணலாம். ஒரு ஹியூமன்ஸோட ஒரு கூட்டமாக இருக்கிற ரெஸ்டாரண்ட்ஸ், அதாவது ஒரு ஹை எண்ட் ரெஸ்டாரண்ட்ஸில் வந்து நம்ம ஈஸியாக ஒரு ஹியூமன்ஸ் எஃபிஷியன்சியோட அதிகமாக இது பண்ணலாம். இது ஜஸ்ட் வந்து அந்த ரெஸ்டாரண்ட்டோட எஃபிஷியன்சி இம்ப்ரூவ் பண்ணுறது தான். அதாவது ஒரு டெலிவரி டைம், ஒரு ஆர்டர்ஸ் எடுக்கிறது, அந்த மாதிரி விஷயத்தில் இது டெஃபினட்டாக ஹெல்ப் பண்ணும். கம்ப்ளீட் ஆட்டோனமஸ், சார்ஜிங்கும் ஆட்டோமேட்டிக்காக சார்ஜ் ஆகும். அதே மாதிரி பிக்கப் பண்ணுறது, கிச்சன்லேருந்து டைரெக்டாக கஸ்டமர்ஸ் கொடுக்கறது எல்லாமே வந்து ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே பண்ணும். இது வந்து நம்ம எல்லா ரோபோட்ஸும் வந்து ஏஐ இன்டெகிரேட் பண்ணியிருக்கோம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். ஸோ அது தானாகவே லேர்ன் பண்ணிக்கிற ஒரு கெப்பாசிட்டி இருக்குது. ஸோ ஒரு வாட்டி நம்ம மேப் பண்ணால் அதுவே வந்து அந்த மேப்பை வந்து எப்படி ஷார்ட்டாக பண்ணலாம், எப்படி போகலாம், நடுவில் யாராச்சும் இருந்தால் எப்படி போகணும், எல்லாமே அதுவே டிட்டர்மைன் பண்ணும். சென்னை, பெங்களூர்ல கிட்டத்தட்ட நம்ம 25 இடத்துல கொடுத்துருக்கோம் இந்த மாதிரி. நார்த்ல நிறைய இடத்துல யூஸ் பண்றாங்க. மற்ற கண்ட்ரீஸ்ல வந்து நம்ம நிறைய பார்க்கலாம். இது சின்ன கண்ட்ரி, சின்ன ஷாப்ஸ்ல கூட ஒரு மோஸ்ட்லி நிறைய கண்ட்ரீஸ்ல வந்து அங்கே ஹியூமன் பிரசன்ஸ் ரொம்ப கம்மியா இருக்கும், அதாவது லேபர்ஸ் கம்மியா இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இடத்துல வந்து ரோபோட்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நீங்க பார்க்குற ரோபோட்ஸ் வந்து என்ன பண்ணும்னா, ஸ்கூல்ஸ் ப்ரோக்ராம் பண்றதுக்கு, அந்த மாதிரி விஷயத்துக்கு education பர்பஸ் கொடுப்போம். இன்னொன்று வந்து ஸ்க்ரீன் டைம் ரெடியூஸ் பண்றதுக்காக இந்த மாதிரி ரோபோட்ஸ் கொடுப்போம். அதாவது ஒரு குழந்தைங்க வந்து மொபைல் இருந்தால் தான் சாப்பிடும், ஏதாச்சும் பார்த்தா தான் சாப்பிடும், அந்த மாதிரி இருக்கிற ஸ்டேஜ்ல வந்து நம்ம இந்த ரோபோட்ஸ் வந்து என்டர்டெயின் பண்ணுவோம். அதாவது ஒரு ரைம்ஸோ ஒரு ஸ்டோரி டெல்லிங்கோ நம்ம வந்து ஒரு பிளேலிஸ்ட்டாக கொடுத்தோம்னா அது பாட்டு டான்ஸ் ஆடி என்டர்டெயின் பண்ணிகிட்டே இருக்கும். அதே மாதிரி இதுக்கு வந்து நம்ம மேனுவலாக கண்ட்ரோல் பண்ணலாம். மொபைல்லேயே ஒரு அப்ளிகேஷன் இருக்கு. அதை தவிர்த்து நம்ம வந்து நம்மளோட ஓன் சாங்ஸே கொடுத்து நம்மளே ப்ரோக்ராம் பண்ணலாம். இந்த மாதிரி டான்ஸ் ஆடணும், இந்த மாதிரி மூவ் பண்ணணும். சப்போஸ் நீங்கள் யாராச்சும் ட்ரைனிங்க்கோ இல்லை உங்களுக்கு ரோபோட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்கணும், இல்லை உங்களுக்கு இண்டஸ்ட்ரிக்கு வந்து ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, சொல்யூஷன் தேடணும்னாலும் கண்டிப்பாக நீங்கள் எங்களை அப்ரோச் பண்ணலாம். எக்ஸாக்டாக நம்ம ஆர்எஸ்புரம்லேருந்து தடாகம் போகிற ரூட்டில் நியர் டு மலபார் ஷோரூம்லேருந்து நம்மளுக்கு செகண்ட் ஃப்ளோரில் வந்து நம்மளோட பில்டிங் இருக்குது.